அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology TRB materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவும், நீங்க இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். உங்க வாழ்க்கையில பலவிதமான சுக துக்கங்களை அனுபவிச்ச உங்களுக்கு அந்த சுக துக்கங்களிலும் சில பிரச்சனைகள் வந்தது பாருங்க, அதுதான் பிரச்சனை. கடந்த 3 மாதங்கள்ல மீனராசி அன்பர்கள் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் அதிகம்னு தான் சொல்லணும். அதை சொல்லி மீள முடியாது. யாருக்கிட்டையும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்ல முடியாம வாழ்ந்துட்டு இருந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய மாற்றங்கள் நிச்சயம் இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல தன்னுடைய பிரச்சனை இதுதான் மற்றவங்க கிட்ட சொல்லக்கூட முடியாத அளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள், ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகளோடையே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. எதிர்பாராத நபர்கிட்ட கை கட்டி வாய் பொத்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். மனசுல ஒரு திடம், ஆரோக்கியம்ங்கிறது குறைந்திருக்கு. பேச்சுல நிதானமே இழந்திருப்பீங்க சில நேரங்கள்ல. காரணம், குடும்ப வாழ்க்கையும் சரியில்லை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரியில்லை, வேலை வாய்ப்பும் சரியில்லை. அதுவும் வேலை வாய்ப்புங்கிறது 2024 2025 பெரிய அடி கொடுத்திருக்கும். மீனராசி அன்பர்களுடைய பர்சனல் லைஃப்ங்கிறது கயிறு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஃபினான்ஸ்ங்கிறது கண்மூடி நீங்கள் விளையாடுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். காரணம், எது நடக்குது எது நடக்கலன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. மீனராசி அன்பர்களுடைய சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் நயவஞ்சகர்களாக இருப்பாங்க. நல்ல க்ளோஸாக பழகுவாங்க, உங்களை நல்லாவே யூஸ் பண்ணிப்பாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய ஒரிஜினல் முகம் தெரியும் போது அதில் ஒரு வலி வேதனை ஏற்படும் பாருங்க. மீனராசி அன்பர்கள் பட்டு பட்டு தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்பாங்களே தவிர ஈஸியா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை முடியுது இல்லையா, ஆனா அந்த பிரச்சனை முடியாம தொடர்ச்சியா தொடர்ந்துகிட்டே இருக்குன்னா அது மீனராசிக்காரர்களுக்கு தான். இந்த மாதத்துல விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயம் சென்று அங்காளம்மனை வழிபட்டு வந்தா மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில புதிய தெம்பும் தைரியமும் வாழ்க்கையில நிச்சயமா உருவாகும். இந்த மாதத்துல நிறைய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்க போறாங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த கிரகநிலைகள் பெரிய உத்வேகத்தை இந்த மாதம் முழுவதும் ஏற்படுத்த போறாங்க. முதல்ல சனி பகவானுடைய வக்ரகதி. இந்த வக்ர சனி உங்களுக்கு நிறைய முன்னேற்றகரமான பலன்களை நிச்சயமா கொடுப்பார். உங்க ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். ஏழரை சனியில ஜென்ம சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த சனி வக்கரமா இருக்கிறது ஒரு வகையில யோகம் தான். இதனால ஏழரை சனியினால ஏற்பட்ட பாதிப்புகள் டோட்டலா குறையும். பணவரவு அதிகரிக்கும். நீங்க சந்தோஷமா ரிலாக்ஸா இருப்பீங்க, நல்லா தூங்குவீங்க. உங்க வாழ்க்கை மீது இருந்த பயம் குறையும். தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் குறையும். உங்க பேச்சு திருப்திகரமா இருக்கும். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் மீண்டு வந்த மாதிரியும் அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்ங்கிறத கண்டுபிடிச்ச மாதிரியும் ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. நான்காம் இடத்துல குரு இருக்கார். குரு இங்க தனிச்சை இல்லாம சுக்கிரனோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறார். சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு வந்தது யோகம்னு தான் சொல்லணும். குருவோட சுக்கிரன் இணைந்த இந்த காலகட்டத்துல விபரீத ராஜ யோகம் உண்டாகும். திடீர் பணவரவுக்கு வழிவகுக்கும். திடீர்னு பெரிய ஜாப் கிடைக்கிறது, ஒரு பெரிய மனுஷங்க திடீர்னு உங்ககிட்ட வந்து பேசுறது, பெரிய மனுஷங்களுடைய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத சில நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா இந்த காலகட்டத்துல நடக்கும். தூரத்து உறவுகள் திடீர்னு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்களை விட்டுட்டு போன நண்பர்கள் மீண்டும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. வாழ்க்கை நடைமுறை உங்களுக்கு சாதகமா இருக்கும். புதன் பஞ்சமஸ்தானத்துல சூரியனோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகம். அதுவும் இந்த புதாதித்ய யோகம் பஞ்சமஸ்தானத்துல செயல்படுறது இன்னுமே விசேஷமான அமைப்பு. ஜென்ரலா சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பயணிக்கும் போது என்ன ஆகும்னா, குழந்தை பாக்கியம்ங்கிற ஒரு விஷயமும், குழந்தைகளால ஏற்பட்ட கெட்ட பெயர் மாறக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால ஏற்பட்ட சில பிரச்சனைகள், இது எல்லாமே மீனராசி அன்பர்களுக்கு தீரும். ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியே குழந்தை பாக்கியம் இல்லாததுதான். ஒரு சிலருக்கு குழந்தையாலேயே வாழ்க்கையில பிரிவினை ஏற்பட்டு அந்த குழந்தைகளை சமாளிக்கிறதும் அந்த குழந்தைகள் பற்றிய சிந்தனையோடையே வாழறதும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு அவங்க வாழற வாழ்க்கையே தவறான முடிவெடுக்காம வாழறதுக்கு காரணமே அவங்க குழந்தைகளா தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்க சுயஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். இந்த காலகட்டத்துல திடீர் பணவரவு உண்டாகும். ஒரு சிலருக்கு யாராவது உங்களுக்கு ரொம்ப நாளா பணம் தர வேண்டி இருக்கு, ஆனா அந்த பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டே இருக்காங்க, ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு இன்னைக்கு கொடுத்துடுறேன் நாளைக்கு கொடுத்துடுறேன்னு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு வரவேண்டிய பணத்தொகை உங்க கைக்கு தாமதமின்றி வந்து சேரும். உங்க பேச்சு சிறப்பா இருக்கும். பேச்சுனால அனுகூலம் காண்பீங்க. வம்பு வழக்குகள் சாதகமாகும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதே மாதிரி உங்க 6ஆம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல கடந்த காலகட்டத்துல செவ்வாயும் கேதுவும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சாங்க. இதனால பலவிதமான பிரச்சனைகளை நீங்க கடந்த காலகட்டத்துல அனுபவிச்சிருப்பீங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருந்தா தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு பெண்ணால கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறி இறங்குற அமைப்பெல்லாம் வந்திருக்கும். அசிங்கப்பட்டு நின்னு இருப்பீங்க. யார்கிட்ட என்ன சொன்னாலுமே மனசு உடைஞ்சு போய் வாழ்க்கை இந்த அளவுக்கு போயிடுச்சு, நம்ம ஏன் இந்த அளவுக்கு போய் நிக்கிறோம், ஒரு இடம் பிரச்சனை, ஒரு பெண் பிரச்சனை, ஒரு நகை பிரச்சனை, ஒரு வேலையே பிரச்சனைங்கிற அளவுக்கு அசிங்கம் அவமானங்களை சந்தித்த மீனராசி அன்பர்களுக்கு இப்போ செவ்வாய் பெயர்ச்சியாகி கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். கேது கிட்ட இருந்து செவ்வாய் விடுதலையானதே பெரிய விஷயம்தான். இதனால உங்களை பத்தி அவதூறு பேசினவங்க, உங்களை பத்தி தப்பா பேசினவங்க எல்லாம் உங்களை விட்டு நகர்ந்து போவாங்க. உங்க கெட்ட பெயர்கள் ஒரு முடிவுக்கு வரும். தேவையில்லாத சேர்க்கை, தேவையில்லாத நபர்களுடைய சேர்க்கையினால அசிங்கம் அவமானத்தை சந்திச்ச உங்களுக்கு ஒரு நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிலாக்ஸா இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்களை தவறா நினைத்தவர்களும் சரி, உங்க மேல பழி சுமர்த்தியவர்களும் சரி, அது தவறுங்கிறத லேட்டா புரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல நேரம்ங்கிறது உங்களுக்கு உண்டுங்கிறத தைரியமா சொல்லலாம். சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஓவராலா வச்சு பார்க்கும்போது புதன் பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, சூரிய பெயர்ச்சியும் நல்லா இருக்கு. மாத பிற்பாதியில சூரியன் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியானாலுமே அது அவருடைய ஆட்சி வீடு. 6ஆம் அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்துல ஆட்சியாகி சஞ்சாரம் செய்ய போறார். இந்த காலகட்டத்துல, அதாவது மாத பிற்பாதியில எதிரிகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா எதிரிகளுடைய பலம் சற்று கூடும். ஆனா மாத முற்பாதி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மாத பிற்பாதியில கடன் கேட்டா ஈஸியா உங்களுக்கு நிச்சயமா கடன் கிடைக்கும். ஆனா கடன் உங்க கைக்கு மீறி போகாம பாத்துக்கோங்க. அளவுக்கு மீறிய கடனை தவிர்த்துக்கிறது நல்லது. அளவா கடன் வாங்கிக்கோங்க, பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதனும் நல்லா இருக்கார், சனி பகவானும் நல்லா இருக்கார், செவ்வாயும் நல்லா இருக்கார், குருவும் நல்லாவே இருக்கார். ஸோ இந்த மாதத்துல நடக்கக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளும் எல்லா கிரகங்களுமே மீனராசி அன்பர்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல சனி பகவானால உங்களுக்கு பணவரவு உண்டு. செவ்வாயினால அதே மாதிரி குருவினால உங்களுக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும். உங்க லைஃப்ல இது நடந்தா நல்லா இருக்கும், இப்படி நடக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும். ஒரு நபர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு காலேஜ்ல அட்மிஷன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி உங்க சிந்தனை ஆட்டோமேட்டிக்கா நடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்துல எல்லாமே உங்களுக்கு சாதகமாகும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.